Hi friends, நம்ம Madurai Cooking சேனலில் கேக்கு செய்ய போகிறோம். முந்திரி பருப்பு, சுகரு, பூசணி விதை, இந்த ஃப்ரூட்டி, பாதாம் பருப்பு, ரோஸ்ட்டு பாதாம் பருப்பு, ஜெல்லி மிட்டாயி, மைதா, ரவை, முந்திரி பருப்பு எல்லாத்தையும் அரைக்கணும். ரவை, சுகர் எல்லாத்தையும் அரைச்சாச்சு. இப்போ நம்ம கலக்கி நான் அந்த பாத்திரத்தில், பேக்கிங் பண்ணுற பாத்திரத்தில் ஊற்றி கிச்சன் இதில் வைக்கணும், அடுப்பில் வைக்கணும். கலக்கிறதுக்கு நம்ம அரைச்ச ரவை, சர்க்கரை, மைதா, பேக்கிங் சோடா, சோடா, பால் ஊற்றி கலக்கிக்கலாம். இந்த பதத்துக்கு கலக்கணும். போதும், பால் கரெக்டு பதம் வந்துருச்சு. இந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோம். கொஞ்சம் நெய் ஊற்றி ரெடி ஆயிடுச்சு இந்த பாத்திரம். முந்திரி, பம்கின் சீடு, ரோஸ்ட்டு பாதாம் இருக்குது, இதை கொஞ்சம் கட் பண்ணி போட்டு ஃப்ரூ ஃப்ரூட்டி இது. ட்ரை ஃப்ரூட் போட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம பேக் பண்ண பேக்கிங் பண்ண போகிறோம். இந்த சட்டியை ஃப்ரீ ஹீட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த ஸ்டாண்டு போட்டாச்சு. இதை இதை வச்சு மூட போகிறோம் நம்ம. இப்போ நூற்றி நாற்பது டிகிரியில் நம்ம கேக்கை பேக் பண்ண போகிறோம். பேக்கிங் பண்ணால் இந்த இதில் ரெடி பண்ணி வச்சாச்சு. தேர்ட்டி மினிட்ஸ் வச்சாலே போதும். கேக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒட்டலை கேக்கு ரெடியாக நல்லா பஃபியாக வந்திருக்கு பாருங்கள். கேக் கேக் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கேக் எவ்வளோ சாஃப்டாக அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது கேக்கு. சுட சுட கேக் ரெடியாக இருக்குது. கேக் சாப்பிட வாங்க. Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.